தங்கச்சியா நடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதே ஹீரோ கூட ஜோடி போட்டு நடிச்ச நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரஜினி விஜயசாந்தி. நெற்றிக்கண் படம் ஞாபகம் இருக்கா? ரஜினி டபுள் ஆக்ஷன்ல சும்மா கலக்கியிருப்பாரு. பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். இந்த படத்துல ரஜினியோட தங்கச்சியா விஜயசாந்தி நடிச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில மன்னன் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கும். இந்த படத்துல கர்வம் கொண்ட ஒரு போல்டான கேரக்டர்ல விஜயசாந்தி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ரஜினி கூட ஆரம்பத்துல மோதல் ஏற்பட்டு அப்புறமா காதல் ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இப்படிதான் ஆரம்பத்துல விஜயசாந்தி ரஜினிக்கு தங்கச்சியா நடிச்சுக்கிட்டு இந்த படத்துல ரஜினி கூட ஜோடி போட்டிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாசர் ரம்யா கிருஷ்ணன். 1999ல கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்துல வெளிவந்து சும்மா பட்டையை கிளப்பிய படம் தான் இந்த படையப்பா. இந்த படத்துல என்னதான் ரஜினி அதுக்கப்புறமா சௌந்தர்யாலாம் ஒன்னா சேர்ந்து சூப்பரா நடிச்சிருந்தாலும் இந்த படத்தோட மிகப்பெரிய ஹிட்டுக்கு காரணம் ரம்யா கிருஷ்ணன் தான். அந்த நீலாம்பரி கேரக்டர் தான். இந்த படத்துல நீலாம்பரியோட அண்ணனா நாசர் நடிச்சிருப்பாரு. இதை தொடர்ந்து பல வருஷம் கழிச்சு வெளிவந்த பாகுபலி படத்துல ராஜமாதாவா நடிச்சிருக்கக்கூடிய ரம்யா கிருஷ்ணனோட ஹஸ்பண்டா நாசர் தான் நடிச்சிருப்பாரு. இந்த ரெண்டு படங்களுக்கும் பயங்கர கேப் இருந்தாலும் ஒரு வழியா ரம்யா கிருஷ்ணனும் நாசரும் ஜோடி போட்டு நடிச்சாங்க. ரம்யா கிருஷ்ணனுக்கு நாசர் அண்ணனா இருக்கும் போதும் சரி, புருஷனா இருக்கும் போதும் சரி, எந்த விதத்திலுமே அவரோட ரோலுக்கு கொஞ்சம் கூட குறை வச்சதே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயம் ரவி trisha. trishaவும் ஜெயம் ரவியும் உனக்கும் எனக்கும் அப்படின்ற படத்துல ஒன்னா சேர்ந்து நடிக்கும் போது அந்த பேர் பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியிலையும் டாக்கா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு சகலகலா வல்லவன் படத்துல தான் இவங்க மறுபடியும் ஒன்னு சேர்ந்தாங்க. பட் அந்த டைம்ல trishaக்கு பெருசா மார்க்கெட்டும் இல்ல, சகலகலா வல்லவன் படமும் ஒரு மொக்க படம் தான். அதனால இவங்களோட காம்போ பெருசா பேசப்படல. பட் உனக்கும் எனக்கும்ல இவங்க ரெண்டு பேரும் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு பொன்னியின் செல்வன் படத்துல ஜெயம் ரவிக்கு அக்கா கேரக்டர்ல குந்தவையா trisha நடிச்சிருப்பாங்க. ஜெயம் ரவி trishaவை அக்கான்னு கூப்பிட்டதை பார்க்கும்போது வேடிக்கையா தான் இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம் trisha. விக்ரம் trishaவோட பேர் எப்பவுமே tamil சினிமால ஒரு சூப்பரான பேர்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல சாமி படம் நடிக்கும் போதெல்லாம் trisha இப்ப ரொம்ப இளமையா பார்க்க அவ்வளவு கியூட்டா இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட பெயருமே சூப்பரா இருந்துச்சு. சாமி ஸ்குவாட்ல கூட ஏன்டா ஐஸ்வர்யா ராஜேஷை போட்டீங்க, trishaவை மறுபடியும் போட வேண்டியதானே அப்படின்னு சொல்ற அளவுக்கு விக்ரமும் trishaவும் ஒண்ணு சேர்ந்தாலே பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். பீமா படத்துலயும் அதே மாதிரி தான் இவங்க ஜோடி போட்டு நடிச்சது சூப்பரா இருந்துச்சு. இதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு பொன்னியின் செல்வன் படத்துல கரிகாலன் அப்படின்ற கேரக்டர் விக்ரம் பண்ணியிருப்பாரு. அவரோட தங்கச்சியா குந்தவை கேரக்டர்ல trisha பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல trisha விக்ரம அண்ணனா நினைச்சு பேசக்கூடிய வசனங்கள்லாம் பார்க்கும்போது ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டு பேசினதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆனா இந்த படத்துல கரிகாலனுக்கு ஒரு பொறுப்பான தங்கச்சியா trisha இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தார்த் ஹன்சிகா. இவங்க ரெண்டு பேரும் படத்துல ஜோடி போட்டு நடிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இவங்க ரியல் லைஃப்லயே லவ் பண்ணிருக்காங்க, டேட் பண்ணிருக்காங்க அப்படின்லாம் அந்த டைம்ல செமையான நியூஸ்லாம் வெளிவந்துட்டு இருந்துச்சு. ஓ my friend தீயா வேலை செய்யணும் குமாரு இந்த ரெண்டு படத்துலயும் சித்தார்த்துக்கு ஜோடியா ஹன்சிகா நடிச்சிருப்பாங்க.
இந்த டைம்ல தான் சித்தார்த் ஹன்சிகாவோட காதல் வலையில சிக்கி இவங்க 2 பேரும் ரொம்ப மாசங்கள் டேட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்லாம் நிறைய நியூஸ் வெளிவந்திருக்கு. இதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு அரண்மனை 2 படத்துல தான் சித்தார்த்தோட தங்கச்சியா ஹன்சிகா நடிச்சிருப்பாங்க. ஜோடியா நடிச்சதுக்கு அப்புறமாவும் பழிவாங்கக்கூடிய கேரக்டர்ல சூப்பரா நடிச்சிருப்பாங்க ஹன்சிகா. ஒரு படத்துல ஹீரோ, ஹீரோயின், தங்கச்சி, அக்கா இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதை தைரியமா எடுத்து நடிக்கக்கூடியவன் தான் சிறந்த கலைஞர். அதை சக்சஸ்ஃபுல்லா இவங்களுமே கொடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.